ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நிறைய பேர் அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் ரூமராக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா 70th டே டபுள் எவிக்ஷன் தான் இருக்கும் அப்படிங்கிறது தோணுது. பட் மிட் வீக் எவிக்ஷன்னா யார் இருப்பாங்க அப்படின்ற ஒரு தகவல், அதை பற்றி நாம் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. ஏன்னா லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் மூணே மூணு டாபிக். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிட்வீக் எவிக்ஷனில் யார் இருக்க போகிறா, அப்புறம் அருண் பிஆர்களுக்கு கொடுத்த மெசேஜ், சரியா, ஒரு அனுப்பிய ஒரு குறுஞ்செய்தி அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட பட்டங்கள், இப்போ வந்து பட்டங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான், சரியா. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் வந்து அருண் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிஆர்களுக்கு ஒரு இது கொடுக்குறாரு. அதாவது எம்மு யூஆ டி ஹெச் தான் வரும். ஹெச் சொல்லாமல் திருப்பி யூ, திருப்பி ஹெச், திருப்பி you. So Muthu துஹு அப்படின்ற மாதிரி ஒரு பிஆருக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முத்து ஸ்ட்ராங்காக இருக்கான், அவனை போட்டு அடிங்க, இல்லை நான் அடிக்கவா, ஏதாவது சொல்லி விடுங்க, ஏதாவது அனுப்புங்க, டிஷர்ட்லேயாச்சும் அனுப்புங்க, இல்லை என்ன முத்து எப்படி இருப்பான், என்ன மாதிரி ஆடுறான், அவனோட வின்னிங் கேப்பபிலிட்டி என்ன, சண்டை போடலாம் வேணாமா, இல்லை வெளியே வந்துடலாமா அப்படின்ற ஏகப்பட்ட கன்ஃபியூசன். எனக்கு தெரிஞ்சு அவன் வெளியே தான் வருவான் போல தெரியுது. ஏன்னா லீஸ்ட்டில் ஓட்டிங்கில் அவன் தான் இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவனும் தர்ஷிகா வந்து லாஸ்ட் ரெண்டு இடத்துல இருக்காங்க. சத்யா கூட கொஞ்சம் ஊட்டு வந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஏய் வேற லெவல் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லலாம், சரியா. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, நீங்கள் ஏன் இந்த மாதிரி கொடுக்குறப்ப இதுவும் பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா போன வட்டம் ஃபேனை மாட்டு ஏசியை மாட்டு அப்படின்னு சொல்லி மாயா சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இவன் தாராளமாக பேரை காட்டுறான் கையில். ஆனால் இவனுக்கு எந்த வார்னிங்கும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து அருண் தான் வந்து கடைசிக்கு முந்தின இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படிடா எப்படிரா கீழே விழுந்துட்டு அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்து மிட்வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்விட்டரில் வந்து பரவிட்டு இருக்கு. பட் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னா, இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கலாம். ஏன்னா 70th எப்பயுமே டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் பிக் பாஸ் ஒரு இதுலேயே ஹிஸ்ட்ரியிலேயே. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த வாரம் டபுள் இருக்குது. அப்படியே மிட்வீக் எவிக்ஷன் தூக்குனாங்கன்னா இன்னும் டபுள் தூக்குனா 3 எவிக்ஷன் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி மிட்வீக் இருந்ததுன்னா இப்போ ஃப்ரைடே ஒருத்தர் போகிறாருன்னா சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2 எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வாரம் 3 எவிக்ஷனா அப்படிங்கிறதும் நமக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7, 7:30க்கா நான் வந்து கண்டிப்பாக போடுறேன், சரிங்களா. ஏன்னா இப்போ வந்து இன்னும் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால் நம்ம இப்பயே சொல்ல வேண்டாம், அது தனியாக நம்ம ஒரே வீடியோ பண்ணுவோம். இப்பயே கண்டென்ட் இல்லை, வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ ஆன்லைனில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பேட்ச் வந்துச்சுல்ல, காலைல நாமினேஷன் பார்த்தீங்களா, அது கொடுத்துருக்காங்க. ஸோ சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயந்தாங்கோலி மிக்சர், ஓகேவா? அதே மாதிரி நம்ம பவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமைன்னு கொடுத்துருக்காங்க. ஆமை பாய்சனா, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்து சீனு ஊமராஜா அப்படின்ற மாதிரி. அப்புறம் அன்சிதாவுக்கு பச்சோந்தி முகமூடி நல்லா இருக்குல்ல. சகுனி நம்ம விஷாலுக்கு சேஃப் பிளே. நம்ம அருணுக்கு வந்து காரியவாதி ட்விஸ்டர், பயங்கரம்ல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை வந்து எல்லாம் வந்து குத்திட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரியா? சௌந்தர்யாவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புஸ்வானம், நம்ம ஜாக்லின் வந்து நடிகை அப்படின்ற மாதிரி. ஸோ வேற ரகம். ஒவ்வொருத்தவங்களும் கொடுக்கப்பட்டுள்ள பட்டங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கேரக்டரை தான் காட்டுகிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். பக்காவாக இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ இதுதான் லைவ்ல நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அந்த பேட்ச் வந்து அவங்க சுற்றிட்டு இருக்காங்க போட்டு அப்படிங்கிறது தான். மற்றபடி ஏதாவது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. லைவ் வந்து ரொம்ப போரிங்காக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரியா? வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி காய்ஸ், thank you.